தூய ஆவியாரின் பெயராலே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மகிழ்ச்சிகரமான வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் தாமே இந்த அருமையான நாளிலே உங்களையும் உங்களது குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக வாழ்த்துகிறோம், ஜெபிக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒளியின் விதை மின்னிதழை புனித ஜான் பாஸ்கோ ஆலயத்தைச் சார்ந்த இளைஞர், இளம்பெண்கள், பீடச் சிறுவர்கள் அனைவரும் இணைந்து மிக சிறப்பாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த மாதத்திலே விவிலிய வினாடி வினாவானது நடைபெற்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். லூக்காஸ் நற்செய்தி 16 முதல் 20 அதிகாரம் வரையிலும் உள்ள பகுதியிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டது. இதிலே 153 பேர் பங்கெடுத்துக் கொண்டார்கள். சரியான விடை எழுதியவர்கள் 28 பேர். ஆகவே இந்த நேரத்திலே அனைவரையும் பாராட்டுகிற இந்த நேரத்திலே இப்பொழுது குலுக்கப்பட்டு முதல் மூன்று இடத்தை பெறுபவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் பரிசு பிரசன்னா, John Bosco search. இரண்டாவது பரிசு Shane பால், கார்மல் மேதா சர்ச், மேட்டூர், போத்தனூர். மூன்றாவது பரிசு கோக்குடி புனித இன்னாசியார் ஆலயம், மத்தேயு, மாற்கு. இந்த அருமையான நேரத்திலே பரிசுகளை பெற்ற இவர்களையும், சரியான விடை எழுதியவர்களையும், கலந்து கொண்ட அத்தனை பேரையும் மனதார பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். தொடர்ந்து அன்பார்ந்தவர்களே, இந்த மின்னிதழை நீங்கள் பார்ப்பதோடு நின்றுவிடாது, இந்த போட்டியில் கலந்து கொள்வதோடு நின்றுவிடாது, உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இதை அனுப்பிவிட்டு எல்லோரையும் போட்டிகளில் பங்கெடுக்க செய்யும்படியாக உங்கள் அனைவரையும் மீண்டுமாக கேட்டு, இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக வாழ்த்துகிறோம், ஜெபிக்கிறோம். நன்றி.